बव ओसारवन बव ओसरवण கன்னியர் கடுவிடம் பொது திருப்புகள் வெற்றி வேல்முருகனுக்கு அருகரா அருணகிரிநாத சுவாமிக்கு அரூகரா அபுதாபி வெற்றி வடிவேலனுக்கு அரூகரா கன்னியர் கடுவிடம் அன்னிய கயலன கண்ணிலும் மிருகன தனமீதும் தன்மைகள் மருவிய மன்மதன் உருவிலே மென்மைகொள் உருவிலும் அயலாயி இன்னல் செய்டிலுடன் இன்னமும் உலகினில் இந்நிலை பெற இங்கன் உதியாதே என அடியவர் நண்ணிய பதமிசை என்னையும் வழிபட விட வேணும் புன்னவ மணிபையில் மன்னவ புனமரமின் முலை தழுவிய வீரா புண்ணியம் உளபல விண்ணவர் தொழு முதல் எண்மலையொடு பொறு கதிர்வேலா தன் இறை என் முனி பரவறு இந்நிசையுறு தமிழ் தெரிவோனே தன்னழி தருமொரு பன்னிரு விழிபயில் சண்முகம் அழகிய பெருமாளே வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேலையா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேலையா இன்னல் செய்டிலுடன் இன்னமும் உலகினில் இந்நிலை பெற இங்கன் முதியாதே என்னமுன் அடியவ நன்னிய பதமிசை என்னையும் வழிபட விடவேணும் வேல்வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேலையா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேலையா வெற்றிபடி முருகனுக்கு அருகிறா பாடல் எண் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து கன்னியர் கடுவிட என துவங்கும் பொது திருப்புகள் கன்னியர் கடுவிட மன்னிய கயலன கண்ணிலும் இருகனதன மீதும் பெண்களின் கடுமையான விஷம் பொருந்தின கயல்மீன் போன்ற கண்களிலும் இரு கனத்த கொங்கைகளிலும் கண்மைகள் மருவிய மன்மதன் உருவிலி மென்மைக்குள் உருவிலும் மயலாகி கல்லின் தன்மைகள் உறுதிப்பாடான வேலைத்திறம் பொருந்தியுள்ள மன்மதன் உருவம் இல்லாதவன் ஆகிய காமனுடைய வெந்து போவதற்கு முன்பு இருந்த மென்மை கொண்ட உருவத்தின் மீதும் காம மயக்கம் கொண்டு இன்னல் செய்ய குடிலுடன் இன்னமும் உலகினில் இந்நிலை பெற இங்கன் உதியாதே இன்னல் துன்பம் ஏற்படுகின்ற குடிலுடன் வீடாகி இந்த உடலுடனே இன்னமும் இந்த உலகிடையே இதே நிலையை அடையும்படி இவ்வாறு நான் பெறவாமல் எண்ணு அடியவர் நன்னிய பதமிசி என்னையும் வழிபட விட வேணும் உன்னை தியானிக்கும் உனது அடியவர்கள் அடைந்துள்ள உனது திருவடியின் மீது நானும் வழிபாடு செய்யுமாறு என்னை அந்த நன்னறியிலே செலுத்த வேண்டுகிறேன் புன் நவமணி பயில் மன்னவா புனமர மின்முலை தழுவிய புய வீரா புன் நவமணி ஆபரணங்கள் பயில் அணிந்துள்ள மன்னவா அரசே அல்லது பொன் பொன்போல ஒளிவீசும் அருமையனே மணி பயில் ரத்த ஆபரணங்கள் அணிந்துள்ள மன்னவா திணிப்புணத்தில் மரமின் குலத்து மின்போல ஒளிதரும் வள்ளியின் கொங்கையை தழுவிய புயங்களை கொண்ட வீரனே அல்லது மரமின் வள்ளி தனது கொங்கையில் தழுவிய புய புயவீரனே புண்ணியமுல பல விண்ணவர் தொழு முதல் எண்மையோடு பொ கதிர்வேலா புண்ணியம் செய்து சொர்க்கத்திலே வாழும் பல தேவர்களும் தொழுது நிற்கும் முதல்வனே எண்மலை மதிக்கத்தக்க கிரௌன்சகிரியின் அல்லது கிரௌஞ்சகிரி எழுகிரி ஆகிய எட்டு மலைகளுடன் பொறு சண்டை செய்த ஒளிவேலனே இறை சடையிரை என் முனி பரவரு இன்னிசை உரு தமிழ் தெரிவோனே தன் எறை தனக்குத்தானே தலைவனான ஷடையறை சடைபெருமான் என்கின்ற முனி கடவுளின் சந்நிதிகளில் பரவறு பரவுவதற்கு துதிப்பதற்கு அருமையான இனிய இசையமைந்த தமிழை தேவாரத்தை உலகினர் தெரிய சொன்னவனே அல்லது முனியாம் சிவபெருமான் பரவ உன்னை போற்றி நிற்க அவருக்கு அருமையானதும் இனியே இசையுற்றதுமான தமிழை தமிழ் மறையை உபதேசித்தவனே தன் அழி தருமொரு விழிப்பையில் ஷண்முகம் அழகிய பெருமாளே குளிர்ந்த கருணையையே பாலிக்கின்ற ஒப்பற்ற பனிரண்டு கண்களைக் கொண்ட ஆறு திருமுக அழகு வாய்ந்த பெருமாளே உன்னை தியானிக்கும் உனது அடியவர்கள் அடைந்துள்ள உனது திருவடியின் மீது நானும் வழிபாடு செய்யுமாறு என்னை அந்த நன்னெறியிலே செலுத்த வேண்டுகிறேன்